என் தவறுகளை என் முகத்தை பார்த்து என்னிடமே கூறுங்கள், என்னை சுற்றி உள்ளவர்களிடம் அல்ல. ஏனென்றால் என் தவறுகளை நான் தான் திரித்துக் கொள்ள முடியும், மற்றவர்கள் அல்ல. கோபக்காரர்களின் குணம் குழந்தையைப் போன்றது. அழத் தெரியும், அடம்பிடிக்க தெரியும், யாரையும் ஏமாற்றத் தெரியாது, யாருக்கும் துரோகம் இழக்கத் தெரியாது. ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்று தந்திருக்கிறார்கள். ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்து விடுங்கள். புழுவாயிருந்த போது வெறுத்து ஒதுக்கியவர்கள்தான் அது வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சியாக ஆனதும் அதன் அழகில் மயங்கி அதன் பின்னால் ஓடுகின்றனர். இன்று உன்னை அலட்சியம் செய்தவரை எண்ணி கலங்காதே. நாளை நீ உயர்ந்தால் இந்த சமூகமே உன் பின்னால் ஓடி வரும். எந்த சூழ்நிலையிலும் எவரையும் நம்பாதிருங்கள். இப்போது உள்ள மனிதர்கள் எல்லாம் எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகம் இழக்க கற்றுக்கொண்டுள்ளனர். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயலில் இருந்துதான் பிறக்கிறது. உன் பலத்தோடு மோதுபவன் எதிரி, உன் பலவீனத்தோடு மோதுபவன் துரோகி. பின்னாடி பேசுபவர்களுக்கு நம் காது கொடுத்தால் வாழ்க்கையில் நாம் முன்னாடி போக முடியாது. ஆசைகள் இல்லாத வாழ்க்கையே நாம் எப்போது தேடி செல்கிறோமோ அப்பொழுதுதான் துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை நம்மை தேடி வரும். நம்மோடு பயணித்துவிட்டு சாமர்த்தியமாய் நம்மை விட்டு போனவர்களை தேடாதீர்கள். அவர்களுக்கான தேவை நம்மிடம் முடிந்து இருக்கும். யாரிடமும் அதிக உரிமை எடுக்காதே, விரைவில் வெறுப்பாய். அதேபோல் யாருக்கும் அதிக உரிமை கொடுக்காதே, விரைவில் வெறுக்கப்படுவாய்.